கிட்ஸுக்கு ஹெல்த்தியாக மாப்பிள்ளை சம்பா அரிசி கொழுக்கட்டை ரெடி பண்ணியிருந்தேன். ரெசிபி பார்க்கலாமா? ஒரு கப் மாப்பிள்ளை சம்பா அரிசியை ஒரு நாலு தடவை வாஷ் பண்ணிவிட்டு எட்டு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். எட்டு மணி நேரம் கழித்து நல்லா தண்ணியை ஸ்ட்ரைன் அவுட் பண்ணி எடுத்துக்கணும். வடிகட்டி பதினஞ்சு நிமிஷம் இப்படியே விட்டுடலாம். இல்லைன்னா நல்லா வடிச்சிட்டு ஒரு கிளாத்தில் ஃபேன் காற்றுலேயே ஆற விட்டு எடுத்துக்கோங்க. ஸோ கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கணும். இப்போ மிக்ஸி ஜாரில் போட்டு இந்த மாதிரி பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கடாயில் தேவையான அளவு ஆயில் சேர்த்துட்டு கடுகு, சீரகம், கடலைப்பருப்பு, காரத்துக்கு ஏற்றாப்புல வரமிளகா சேர்த்துக்கோங்க. நான் ஒன்று மட்டும் சேர்த்துருக்கேன். அப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துட்டு அது நல்லா வதங்கி வரட்டும். தேவையான அளவு உப்பு, தேங்காய் பல்லு பல்லாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. என்னோட குட்டீஸ் அப்படி இருந்தால் சாப்பிட மாட்டாங்க, அதனால துருவலாக சேர்த்துட்டு ஒரு கப் மாப்பிள்ளை சம்பா ரைஸ்க்கு நான் மூணு கப் அளவு தண்ணி சேர்த்து நல்லா கொதிச்சதுக்கப்புறமா அரைச்சி வச்சிருக்க அரிசியை இது கூட சேர்த்துட்டு நல்லா திக்காகிற வரைக்கும் மீடியம் ஃப்ளேம்லேயே மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். நல்லா இந்த அளவுக்கு திக்கானதுக்கு அப்புறமா சூடு கம்ப்ளீட்டாக ஆற விட்டுட்டு இந்த மாதிரி கொழுக்கட்டையாக பிடிச்சி இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ ரொம்ப ஹெல்த்தியான கொழுக்கட்டை உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு ஈவினிங் டைமில் இது போல் செஞ்சு கொடுத்து பாருங்கள், நல்லாயிருக்கும்.